இவ்வளோ ஒரு வெறித்தனமாக உன்னை அடித்து உங்ககிட்ட இருந்து வெளியே வரணும்னா இது வந்து ஒரு சைடில் மட்டும் காரணம் இருக்காது, உன் சைட்லேயும் காரணம் இருந்தால் தான் நான் அடித்து என்னால் வெளியே வர முடியும். இவன் என்ன பண்ணா, என் கூட இந்த ஒரு மாதம் கேப்பில் எனக்கே தெரியாமல் என் கூட என் எப்பவுமே ஒன்றா இருக்கிற பையன் கூட அஃபேரிங்கில் மாட்டிக்கிட்ட அந்த ரீல் அந்தோட இதை நான் எடுத்து வச்சிருக்கேன் ப்ரூஃப்.
மோனிகா சொல்றது எனக்கு கிஸ் வேணும்டா அவன்.
என் கூட என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு என் கூட பழகுறவங்கிட்ட நீ அவ்வளோ தப்பு தப்பாக பேசி அவ்வளோ தப்பு தப்பாக ரீல்ஸ் அமிச்சு அவனை ஒரு மாதிரி தூண்டி அவன் அப்பதையும் சொன்னான்.
இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணிட்டு கேட்டா மனசுல தப்பு தப்பா தோணுது சிஸ்டர்.
இந்த வீடியோவை அதுவும் ஒரு ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டுக்கு அனுப்புவாங்களா?
மோனிகா என்கிட்ட டைரக்டாக வரல, வேற ஒரு பையனை லவ் பண்ணி அந்த பையன் கூட ஊரை சுற்றி ஒரு நாள் அந்த பையன் வீட்டில் ஸ்டே பண்ணி தான் நீ வெளியே வந்த. எல்லா உண்மையும் எனக்கு தெரியும். இன்ஸ்டா எடுத்து பார்க்குறேன், அந்த பையனுக்கு அவ்வளோ தப்பு தப்பாக மெசேஜ் அனுப்பிட்டு என்னென்னமோ அனுப்பியிருக்கா. பார்க்குறீங்களா?
செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டீங்களா நிஜமாவே?
ஆ பண்ணிட்டேன். நம்ம பண்ணாத தப்பை பண்ணிட்டே இருக்க அப்படின்னு நீ சொன்னா நம்ம அதை பண்ண தான் தோணும். கிஸ் பண்ணலாமா இந்த மாதிரி அவன் ஓகேன்னு சொல்கிறான், நீ நோ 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 நோன்னு சொல்கிற, புரியுதுங்களா? ஹஸ்பண்ட் நான் ஓகேங்களா, ஆனால் அனுப்புனது யாருக்கு? இன்னொரு மேட்டர் என்ன மேடம், அன்னைக்கு காலையில் கேட்குறேன், எனக்கு அவன் தான் வேணும், நான் அவனை லவ் பண்ணுறேன், இது என்கிட்டயே சொல்லலாமா? அது எப்படின்னா மேடம், மணிக்கணக்கா நைட்டு 2 மணிக்கு நான் மேலே படுத்துமா அவன் கீழே படுத்துன்னு ஃபோன் பேசுறது. அது வந்து முன்னாடி நடந்த கான்வர்சேஷன் தெரியல உங்களுக்கு, யாருக்குமே தெரியல, என்கிட்டயும் இல்லை, மெசேஜ் டெலிட் பண்ணிட்டேன். அவ சொன்னது எனக்கு இதுக்கு மேலே அவ தேவையில்லைல்ல.
ஏன் டெலீட் பண்ணீங்க?
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னதான் பிரச்சனை உங்களுக்கும் மோனிகா அவர்களுக்கும்?
நம்ம ஆல்ரெடி இந்த சேனலில் கொடுத்துருப்போம், அவங்களுக்கு தெரியும் நம்ம எப்படின்ட்டு. நல்லா போயிட்டு இருந்த லைஃப் தான், நல்லா தான் போயிட்டு இருந்தது. 8 வருஷம் நல்லா தான் வாழ்ந்துருந்தோம் அப்படின்னு வந்து ஓப்பனாக சொல்கிறத விட சொல்லலாம், வெளிப்படையாக சொல்லலாம். ஐ மீன் இப்படி தான் போயிட்டு இருந்தது, நல்லா போயிட்டு இருந்தது. இதில் வந்து அவங்க மெயின் குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, ஜெய்சன் எப்போ பார்த்தாலுமே பொண்ணுங்க கூடயே தான் பழகுவான், அந்த எப்போ பார்த்தாலுமே பொண்ணுங்க கூட பழகுறவங்க கூட தானே 8 வருஷம் நீ வாழ்ந்த, இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நிற்கிறோம். ஸோ அதுக்கு நான் காரணம்னு நீ சொல்கிற. ஆனால் எதுக்கு அப்போ வந்து பிள்ளைங்களெல்லாம் விட்டு ஜெய்சன் வந்து இவ்வளோ ஒரு வெறித்தனமாக உன்னை அடித்து உங்ககிட்ட இருந்து வெளியே வரணும்னா இது வந்து ஒரு சைடில் மட்டும் காரணம் இருக்காது, உன் சைட்லேயும் காரணம் இருந்தால் தான் நான் அடித்து என்னால் வெளியே வர முடியும். இத்தனை வருஷம் ஜெய்சன் பொண்ணுங்க கூட பழகி உன்னை அடிக்காதவன், இந்த மாதிரி அடிக்காதவன், இப்போ நீ பண்ணதுக்கு அடிச்சுட்டு வெளியே வந்தானா உன் சைடும் காரணம் இருக்கும். ஸோ தப்பு இல்லாமல் நான் எதுவுமே பண்ணல அவங்கள. நல்லா போயிட்டு இருந்த லைஃப் இப்போ ஒரு 2-3 மந்த்ஸாக நாங்கள் வீடியோஸ் எதுவும் போடுறதில்ல. ஏன்னா ஃபஸ்ட்டு தப்பு நான் ஒத்துக்கிறேன், நான் வந்து எப்போவுமே வந்து மற்றவங்களை ப்ளேம் பண்ண மாட்டேன். என் மேலே தப்பு இருக்குது, நான் ஒரு பொண்ணோட அஃபேர்ல இருந்தேன் அப்படின்னு சொல்கிறா. பட் நானும் அந்த பொண்ணு இப்போ செகண்ட் மேரேஜ்னு சொன்னாங்களே, ஸோ அவனும் நானும் சேம் ஆஃபீஸில் ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாக பழகிருந்தோம். நானும் அவளும் RCB fans. So daily என்ன பண்ணாங்க, அந்த RCB reels எனக்கு அனுப்புறது, நான் அவங்களுக்கு அனுப்புறது, டெய்லி ஒரு ஃப்ரெண்ட்ஸாக தான் பழகிட்டு இருந்தோம். இப்போ என்ன பண்ணால் ஃபஸ்ட் டைம் என்ன பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சரி, இதே பழக்கமாகி உங்களுக்கு வேறு மாதிரி ஆகிட போகுது அப்படின்னு சொன்னான். சரி ஒரு நாள் சொல்லலாம், 2 நாள் சொல்லலாம், 3 நாள் சொல்லலாம். ஸோ ஒன்று சொல்லுவாங்க தெரியுங்களா, நம்ம பண்ணாத தப்பை பண்ணிகிட்டே இருக்க அப்படின்னு நீ சொன்னா நம்ம அதை பண்ண தான் தோணும். நான் சொன்னேன், இவன் எனக்கு தங்கச்சி தான், நான் ஃப்ரெண்டாக தான் பழகுறேன், நீ தான் தப்பாக நினைக்கிறேன். இவன் என்ன பண்ணிட்டா, காலப்போக்க இதில் ஒரு 2 வாரம் 3 வாரத்தில் எனக்கு தெரியாமல் நான் தூங்கும் போது என் ஃபோனை லாக் ஓப்பன் பண்ணி இந்த பொண்ணுக்கிட்ட அசிங்கமாக பேசியிருக்கா, அசிங்க அசிங்கமாக, உனக்கு வேற இது கிடைக்காதா, இதெல்லாம் ஒரு பெரிய வார்த்தை. இப்போ அந்த பொண்ணோட மென்டாலிட்டி என்னன்னு தெரியாமல் நீ பேசிட்ட. இதே நான் ஜெய்சன் வந்து எல்லா பொண்ணுகிட்டையும் ஃப்ளட் பண்ணுறவன், நீ மற்ற பொண்ணுங்களை திட்டு நான் எதுவுமே சொல்ல, இந்த பொண்ணை திட்டுறதுக்கு உனக்கு ரீசனே இல்லை. அந்த பொண்ணு தப்பு பண்ணியிருந்தா என் கூட திட்டிருக்கலாம். ஸோ அந்த பொண்ணை திட்ட போய் நான் என்ன பண்ணேன், அதை கொஞ்சம் அக்ரெசிவாக எடுத்துனேன். இதே மற்ற பொண்ணு, அதுதான் அவ கேட்குறா, மற்ற பொண்ணுங்களையும் திட்டுவேன், உனக்கு அந்த மாதிரி வரல, இந்த பொண்ணை திட்டினா உனக்கு எது கோவம் வந்துச்சுன்னு கேட்டா. அதான் நான் என்ன கேட்டேன்னா, மற்ற பொண்ணுங்க என் கூட தப்பாக பேசினாங்க, அதனால நீ திட்டினா நான் கம்முன்னு ஆயிட்டேன். இந்த பொண்ணு என்கிட்ட எதுவுமே பேசலையே. ஸோ நீயே தான் கிரியேட் பண்ணி அந்த ரொம்ப பச்சை பச்சை வல்கரா அவங்க அம்மாவை பற்றி அவளை பற்றி திட்டி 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 ஒரு பெரிய கிரியேட் பண்ணி இவ பண்ண ஒரு பெரிய தப்பு என்னன்னா, இந்த பொண்ணோட ஆஃபீஸ்க்கே போயிட்டா ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அந்த பொண்ணை செருப்பால் அடித்து இழுத்து வெளியே இதெல்லாம் யார் பண்ணுவா? இதெல்லாம் நீ உன் ஃபேக்டை பார்த்தியா, இல்லை நானும் அவனையும் அவளையும் ஊர் சுற்றுனது நீ பார்த்தியா? ஸோ இந்த இது என்னாச்சு காலப்போக்கில் ரொம்ப பெரிய எனக்கு கொஞ்சம் வலிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. உன் மேலே தப்பு என் மேலே தப்பு அது மேட்ரு கிடையாது, அந்த பொண்ணு மேலே தப்பா அதுதான் மேட்ரு. ஸோ அந்த பொண்ணை ரொம்ப டெய்லி தூங்க விடுறது இல்லை, ஆஃபீஸ்க்கு போகிறது, ஆஃபீஸ் விட்டு அந்த பொண்ணை வேலையை விட்டு நிப்பாட்டாங்க. ஸோ இது வந்து நான் என்ன பண்ண முடியும், அவகிட்ட கொஞ்சம் சண்டை தான் போட முடியும்.
இதெல்லாம் எப்போ ப்ரோ நடக்குது இந்த விஷயங்கள்?
இதெல்லாம் எப்போனா ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி இருக்கும். ஆக்சுவலி எனக்கும் மோனிகாக்கும் முன்னாடி இருந்து கொஞ்சம் பேசுறது இல்லை. என்னன்னா அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்கறது, அவங்க அண்ணன் பேச்சை நான் சும்மா லைட்டாக கை வச்சாலே ஸ்டேஷன் போயிடுது. நான் புருஷன் தானே, என் கூட தானே வாழ்கிற, சந்தோஷமாக தானே இருக்க. ஒரு இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே அடிச்சிங்கன்னா நீங்கள் அம்மா அப்பாவோ இல்லை உங்களுக்குள்ளே உட்காந்து பேசணும். நான் சும்மா எதனா ஒரு ரீசனுக்கு அடிச்சிட்டேன்னா நீ ஸ்டேஷன் போகக்கூடாது. ஸ்டேஷன் இது வரையும் 8 வருஷத்தில் மேம் ஒரு 50 தடவை ஸ்டேஷன் போயிட்டு இருப்பா. என் ஃபேஸ் அங்கே மாட்டிக்குமா? இப்போ நான் எதனா ரோட்டில் எதனா பிரச்சனை, என் ஃப்ரெண்ட்ஸ் எதனா பிரச்சனைனா கூட என்ன என்ன பண்ணுவாங்க, ஆ நீயா வா தொக்கா தூக்கிப்பாங்க. ஒரு சின்ன பிரச்சனை வீட்டில் உட்காந்து பேச மாட்டாங்க, அவங்க அம்மா வந்துருவாங்க மேலே. என்கிட்ட வாங்கி தின்னது என்ன பார்த்தது அவங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. என் பொண்ணை நோண்டே, என் பொண்ணை நோண்டே, என் பொண்ணு. ஸோ அதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப டிஃபெக்டிவ் மைண்ட் மண்டே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ பசங்களுக்காக தான் இத்தனை வருஷம் வாழ்க்கையை அப்படியே பொறுமையாக ஸ்மூத்தாக போயிருந்தது. அதுவும் நான் பண்ணனால தான் ஸ்மூத்தாக போச்சு. அவள் பண்ணுறது ஆஃபீஸ் போவா வருவா, வீட்டில் ஒரு வேலை செய்ய மாட்டா, துணியும் நானும் துவச்சிக்கணும். எப்பயாவது 8 வருஷத்துல எப்பயாவது ஒரு நாள் தான் சாப்பாடு செய்வா. மற்றது எல்லா நேரமும் ஹோட்டல் ஹோட்டல் ஹோட்டல், இல்லைன்னா கீழே தான் அவங்க அம்மா வீட்டிலேருந்து வந்துடும். ஸோ சொல்லி சொல்லி பார்ப்பேன், வேணாம் வீட்டில் செய்யலாம். இதோ இது கேஸ் கொடுத்தாங்க, புது கேஸ் பிரீத்தியில் அந்த இது அப்படியே கருகி போய் துரும்பிடிச்சி சாப்பாடே செய்யாமல் அப்படியே இருந்தது. இதெல்லாம் சொல்லி சொல்லி பார்த்தேன், கேட்கல. ஸோ ஒரு நாளுக்கு மேலே ஒரு நாளுக்கு மேலே எங்கள் ரெண்டு பேருக்குள்ள வாய்க்கா தகராகி நாங்கள் ரெண்டு பேருக்குள்ளே பேசாமல் இருந்து அப்புறம் இந்த பொண்ணு கூட நான் பழகுனதை வச்சு இவ கொஞ்சம் பெருசாக கிரியேட் பண்ணிட்டா.
செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டீங்களா நிஜமாவே?
ஆ பண்ணிட்டேன். இப்போ நான் இல்லைன்னு சொல்ல, நான் தான் சொன்னல, நான் ஓப்பனாக தான் சொல்லுவேன். அதுதான், அது நம்ம போனால் தான் தெரியும். என்னன்னா இவ அதை கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி இந்த பொண்ணை வந்து யாருமே இல்லாதவங்க அவங்க அவங்க வீட்டில் அவங்கள வந்து நீ நடுத்தெருவில் நிற்க வைக்கிற மாதிரி அவங்க வீட்டாண்ட போகிறது, அவங்க வீட்டாண்ட ஹவுஸ் ஓனரை கூப்பிடுறது தப்பே இல்லை. தப்பு இல்லாமல் நீ கிரியேட் பண்ணால்தான் இப்போ நான் இந்த நிலைமையில வந்து நிற்கிறேன். நீ பண்ணதுக்கு நீயே தான் அனுபவிச்சுக்கணும்.
அது எப்படி ப்ரோ ஒரு ப்ரூஃபுமே இல்லாம உங்ககிட்ட பேசுனாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக வச்சு அந்த பொண்ணை போய் தேடி டிஸ்டர்ப் பண்றது எல்லாமே?
ஏன்னா மோனிகாவோட மென்டாலிட்டி அதுதான். என்கிட்ட எந்த கேர்ள்ஸ் பேசினாலும் ஸ்ட்ரைட்டாக கேட்கவே மாட்டா. ஜெய்சனும் நீங்களும் என்ன பண்ணீங்கலாம் கேட்க மாட்டா. எத்தோன்னே இதுதான் இந்த வார்த்தை தான் ஸ்ட்ரெயிட்டா. ஸோ இந்த பொண்ணு மேலே தப்பு இருக்கா இல்லையான்னு முதல்ல நீ இந்த பொண்ணை கூப்பிட்டு பேசியிருக்கணும். பேசும்போதே அசிங்க அசிங்கமாக தான் பேசுறது, வெறும் டாபிக் எடுத்தோன்னே அதுதான். இதில் தான் எனக்கும் வந்துச்சு. தப்பு பண்ணியிருக்கேன் ஜெய்சன், தப்பு பண்ணலன்னு சொல்ல, தப்பு பண்ணேன். இந்த பொண்ணுக்கிட்ட வேற பொண்ணுகிட்ட ஏதோ பேசினா ஃப்ளட் பண்ணா ஓகே, தப்பு இருக்குதா ரைட் இருக்குதான்னு கேட்டு விசாரிக்கணும். ஸோ இந்த பொண்ணை டெய்லி பேசி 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 ஒரு வழி பண்ணிட்டு அவங்க வீட்டிலேருந்து இப்போ அவங்க அம்மாவும் காலி பண்ண வச்சிட்டாங்க. ஸோ இதனால இப்போ அவங்க நடுத்தில் நிற்கிறாங்க, வீடு இல்லாமல் நிற்கிறாங்க. நான் அவங்ககிட்ட பேசி தான் ஆகணும். அப்புறம் தான் ஒரு நாள் என்னாச்சு, நானும் இவ்வளோ அப்படி ரெண்டு மாதம் 3 மாதம் பேசிகிட்டு இருக்கும்போது இவ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. ஆக்சுவலி சின்ன சண்டைனாலே அவங்க அம்மா அவங்கள கூப்பிட்டு போயிடுவாங்க.
அம்மா கீழே தான் இருக்காங்க.
கீழே தான் பிரதருக்கு தெரியுமே, கீழே தான் இருக்காங்க. எப்படின்னா அவங்க சின்ன சண்டையிலே வந்துடுவாங்க. அப்புறம் ஒரு மாதம் ஆச்சு நான் அங்கே சாப்பிட்றது இல்லை, நான் எங்கள் அம்மா வீட்டில் சாப்பிட்றேன், இல்லை ஹோட்டலில் வாங்கிட்டு போயிடுவேன். இப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது என்னாச்சு, கொஞ்சம் அன்னைக்கு இவளே கூப்பிட்டா, சரி வா நான் வந்துடுறேன் அப்படின்னு. சரி மேலே வந்து படுத்தா எனக்கு அவ கையாலே சரக்கெல்லாம் வாங்கி கொடுத்து பீரெல்லாம் வாங்கி கொடுத்து குடிச்சிட்டு நைட்டு நான் தூங்கும் போது என்னாச்சுன்னா, என்னோட லாக் ஓப்பன் பண்ணி நானும் அந்த புள்ளையும் எடுத்து, அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள கேப் விழுந்துருச்சு. இந்த புள்ளைய நீ திட்டினாலும் அந்த புள்ள நிற்கிறா, உனக்கு தெரிஞ்சு போச்சு நாங்கள் ரெண்டு பேர் ஊர் சுற்றுறோம், நான் அந்த பொண்ணுகிட்ட பேசினேன்ட்டு நான் சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிட்டேன், ஆமாம் நான் பேசுகிறேன், நீ கம்முன்னு இருந்தேன்னா அந்த பொண்ணை விட்டு நான் விலகி வந்திருப்பேன், நான் ஜஸ்ட் ஃப்ரெண்டாக தான் பேசினேன், நீயா கிரியேட் பண்ணனால தான், நீயா எங்களை வந்து கிரியேட் பண்ணி தூண்டி விட்டனால தான் அந்த பொண்ணுகிட்ட பேசினேன் நான். இதே ஒரு 1000 பொண்ணுகிட்ட பேசியிருப்பேன், இந்த மாதிரி ஒரு பொண்ணுகிட்ட நான் போலியே, இந்த பொண்ணுகிட்ட தான் நான் போனேன், அப்போ தப்பு யார் மேலே சொல்லிட்டு என்ன பண்ணா நீ
அது எப்படி ப்ரோ நியாயப்படுத்த முடியும்? இப்போ வந்து வைஃப் திட்டுறாங்க அப்படின்றதுக்காக இன்னொரு பொண்ணுகிட்ட போயிட்டு அஃபேர் வச்சுக்கிறது தப்பு இல்லைங்களா?
சரி சொல்லுங்க. இப்போ அதுக்கப்புறம் தான் வரும் இந்த பாயிண்ட்ஸ், ஓகேவா? நான் அந்த பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அன்றைக்கி நைட் என்ன ஆச்சுன்னா, என்னோடய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அவளுக்கு அனுப்பிக்கினான். அவளுக்கு அனுப்புனா மட்டும் போதாது, இப்போ இல்லை எங்கள் அம்மாவுக்கு, அவளோட ஃப்ரெண்டுக்கு, அவங்க அண்ணனுக்கு, எல்லாருக்கும் என்ன பண்ண, என்னோட நாங்கள் ரெண்டு பேரும் எடுத்த ஃபோட்டோஸ் நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் தான் இந்த டாபிக் உங்களுக்கு புரியும். ஃபோட்டோஸ் எல்லாமே அனுப்பி என்ன பண்ணியிருக்கா, அவ கூட என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், இப்போ தான் மெயின் பாயிண்ட். நான் என்னன்னா, ஏய் போ அக்காவுக்கு போய் அதை வாங்கி கொடு, ஏய் அக்காவுக்கு அதை வாங்கி கொடு, அக்காக்கு. இவன் என்ன பண்ணா, என் கூட இந்த ஒரு மாதம் கேப்ல எனக்கே தெரியாம என் கூட என் எப்பவுமே ஒன்றா இருக்கிற பையன் கூட அஃபேரிங்ல மாட்டிக்கிட்டா. அந்த ரீல் அந்தோட இதை நான் எடுத்து வச்சிருக்கேன் ப்ரூஃப், ஓகேங்களா? பட் அந்த பையன் மேலே தப்பு கிடையாது. அவன் டெய்லி சொல்லுவான், என்கிட்ட இப்படி பேசாதீங்க சிஸ்டர், இல்லை என்கிட்ட ஜெய்சன் ஒரு மாசமா பேசுறது இல்லை, ஸோ எனக்கு டிப்ரெஷனாக இருக்குது, உங்ககிட்ட பேசணும். அன்னைக்கு நைட்டு நான் என் ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிட்ட பிறகு எனக்கு அவன் 2 மணிக்கு எழுப்பிட்டான். எழுப்பிட்ட பிறகு பார்க்குறேன் என் ஃபோட்டோஸ்லாம் அனுப்பி நான் அப்புறம் 4 அடி தான் கரெக்டாக அடிச்சேன். எதுக்கு கரெக்டாக நல்லா புரிஞ்சுக்கோங்க, என் ஃபோட்டோஸை ஷேர் பண்ணனால 4 அடி அடித்தேன். அதுக்கப்புறம் அவள் ஃபோனை வாங்கி லாக் ஓப்பன் பண்ணி பார்த்துட்ட பிறகு தான் தெரியுது. எனக்கு பயங்கர ஷாக். என் கூட என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு என் கூட பழகுறவங்ககிட்ட நீ அவ்வளோ தப்பு தப்பாக பேசி, அவ்வளோ தப்பு தப்பாக ரீல்ஸ் அமிச்சு அவனை ஒரு மாதிரி தூண்டி, அவன் அப்பதையும் சொன்னான், ஜெய்சன் ஒய்ஃப்னா எனக்கு மரியாதை இருக்குது, என்கிட்ட அப்படி பேசாதீங்க, எல்லாமே எல்லா ப்ரூஃபும் இருக்குது, இப்போ உங்ககிட்ட காட்ட தான் போகிறேன் கேமராவில், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் சொன்னீங்களே எப்படி ப்ரோ ஒய்ஃப் திட்டினாலும் அடுத்த பொண்ணுகிட்ட போயிடுவீங்களான்ட்டு, ரீசன் அது கிடையாது. நீ என்னை தூண்டி விட்ட ரைட், அதை விட்டுரு. பட் நான் முழுசாக வெளியே வந்த காரணம் நீ பண்ண அந்த ஒரு தப்பு.
ஏன்னா மோனிகா வந்து 8 வருஷம் வாழ்ந்த உன்னை நான் அந்த மாதிரி வச்சுக்கல, ஓகேங்களா? ஆக்சுவலி இது மெயின் பாயிண்ட் என்னன்னா, மோனிகா என்கிட்ட டேரெக்டாக வரல, வேற ஒரு பையனை லவ் பண்ணி அந்த பையன் கூட ஊரை சுற்றி ஒரு நாள் அந்த பையன் வீட்டில் ஸ்டே பண்ணி தான் நீ வெளியே வந்த. எல்லா உண்மையும் எனக்கு தெரியும். வேற ஒரு ஃபர்ஸ்ட் லவ் நான் கிடையாது மோனிகாவுக்கு, ஃபர்ஸ்ட் லவ் வேற ஒருத்தன். எங்கள் அம்மா கிட்ட பழகும் போது ஃபர்ஸ்ட் வந்து அம்மா இந்த மாதிரி நான் ராஜேஷ்னு ஒரு பையனை லவ் பண்ணுறேம்மா அப்படின்னு தான் என் வீட்டுக்குள்ளே வந்தா. ஸோ அப்படியே அன்றைக்கி நைட் என்னாச்சுன்னா, அவள் ஃபோன் வாங்கி செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது, என்னோட ரீல்ஸ், அதான் என்னோட ஃபோட்டோஸ்லாம் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுட்டா. ஷேர் பண்ணிட்டு நான் இன்ஸ்டா எடுத்து பார்க்குறேன், அந்த பையனுக்கு அவ்வளோ தப்பு தப்பாக மெசேஜ் அனுப்பிட்டு என்னென்னமோ அனுப்பியிருக்கா. பார்க்குறீங்களா? ஏன்னா அதுதான் எனக்கு இப்போ நான் மெயின் என்ன இப்போ நான் உடைக்கிறதுக்கு அதுதான் எனக்கு தேவை. அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பேசுவோம்.
இல்லப்பா, வீடியோல இருக்கு.
அந்த பொண்ணு கேட்குறாங்க அவங்க கிட்ட கிஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு.
ஓகே.
அதுக்கு அந்த பையன் சொல்கிறான் வா பண்ணலான்ட்டு. அதில் என்னன்னா அவளுக்கு அனுப்புறா, அந்த பையனுக்கு அனுப்புறா. அனுப்பிட்டு கிஸ் பண்ணலாமா இந்த மாதிரி அவன் ஓகேன்னு சொல்கிறான், நீ நோ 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 நோன்னு சொல்கிற, புரியுதுங்களா?
ஓ என்ன இங்கே பாரு, இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டேட்டஸ்.
இந்த பாருங்க, இந்த மாதிரி நீ சொல்றியா சொல்ல மாட்டேற. இதெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் நானு, ஓகேங்களா? ஆனால் அனுப்புனது யாருக்கு?
அடுத்து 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 கிஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம்
ஒன்லி கிஸ்ஸிங் ஹக்கிங் வீடியோ மட்டும்தான் இருக்கும். இது பாருங்க, இது என் கூட சுத்துற ஒரு பையன், என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு.
இங்கே பாரு, இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டேட்டஸ்.
அவன் மேலே தப்பே கிடையாது. இப்பயும் சொல்கிறேன், நான் சொல்ல அவன் மேலே தப்பே கிடையாது, ஃபுல் தப்பு, ஓகேங்களா? அங்கே பாருங்க, இருங்க இருங்க அப்படிங்களா, ஒரு நிமிஷம்.
அது எப்படி ப்ரோ தப்பு இல்லைன்னு நீங்க சொல்லுங்க.
இந்த சைட்லேருந்து என்ன போயிருக்கு? இந்த சைட்லேருந்து ஒன்றாவது போயிருக்கா பாருங்க. அவன் அனுப்பிச்சிருந்தான் நான் அவனை அன்றைக்கே கேட்டிருப்பேன். ஒன்றுமே இல்லை, ஃப்ரெண்டுக்கு ஒன்லி கிஸ்ஸு ஹக்கு இதெல்லாம் யார்? என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு அனுப்பியிருக்கா மோனிகா. ஸோ இது எனக்கு ஒரு பெரிய இம்பேக்டாக வந்து எனக்கு நான் வந்து அப்படி யோசிக்கல.
இது எப்படி ப்ரோ உங்ககிட்ட லைக் அவங்களோட அக்கௌண்ட் நீங்க லாகின் பண்ணிருக்கீங்க?
அதான் ஆஹா, அன்னைக்கு நைட் என் ஃபோனை வாங்கிட்டால ஃபோனு. அன்னைக்கு நைட்டு நான் ஏன் வீடியோஸ்லாம் டெலிட் பண்ணும்போது அதான் அப்போ இது மாட்டிக்கிச்சு என் கையில், அந்த அம்மா பண்ணது.
ஓகே.
இப்போது நான் உங்களுக்கு இந்த ஒரு கிஸ்ஸு நான் அனுப்பிட்டேன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும் உங்கள் வீட்டில், உங்கள் ஏதோ ஒன்று. இந்த மாதிரி என் கூட பழகுற ஒரு பையனுக்கு இப்படி அனுப்புனா எனக்கு எவ்வளோ பெரிய இம்பேக்ட் ஆகும்? இதை நீங்கள் யோசிச்சிங்களா? ஃபஸ்ட்டு என்கிட்ட வீட்டு இன்டர்வியூ எடுக்கும்போது தெரிஞ்சிருக்காது. இந்த வீடியோ விடுங்க, அப்படியே பாருங்கள், எல்லாமே ஒன்று விடாமல் எல்லாமே அக்கு கிஸ்ஸு எல்லாமே இதை பாருங்கள். இதெல்லாம் யாருக்கு அனுப்பணும்? நீ இப்போ ஒய்ஃபாக இருந்தால் நீ யாருக்கு அனுப்பணும் சொல்லுங்கள்?
உங்களுக்கு தான்.
எனக்கு தான் அனுப்பணும். அந்த பையன் யாரு?
இது அவங்களோட ஃபோனா நீங்க ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது?
ரெக்கார்ட் பண்ணுறது அவளோட ஃபோனு ஃபுல்லாக ஒன்லி ஹக் பண்ணுறது, கிஸ் பண்ணுறது எல்லாமே. நான் அடித்தேன். நான் இப்போ அடிக்கலன்னு பொய்யே சொல்ல மாட்டேன். ஃபஸ்ட்டு அடித்தது வந்து ஏன்னா என்னை மீறி என் ஃபோனை எடுத்துகிட்டு ஃபோட்டோலாம் எடுத்து என்னோட குடும்பத்துக்கு உன்னோட குடும்பத்துக்கு நீ பர்சனலாக பேசுகிற ஒரு ஆம்பளைக்கு அனுப்பி எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டேன். நான் செக் பண்ணும்போது 2-3 தான் இருந்தது, எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அண்ணனுக்கு தான் இருந்தது. அதெல்லாம் டெலிட் பண்ணிட்டேன். ஒரு வேலைப்பா எல்லாமே என்னோட பர்சனல் ஃபோட்டோ, ஓகேங்களா? சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் சொல்கிறேன்.
அந்த ஃபோட்டோ அனுப்பிட்ட பிறகு நான் இன்ஸ்டா பார்க்கும்போது இந்த இதெல்லாம் ரீல்ஸ்லாம் காமிச்சேன்ல. ஸோ ரீல்ஸ்லாம் பார்த்துட்டு பிறகு அப்போ தான் என்னாச்சுன்னா, இப்போ அவளோட ஃபோட்டோஸ் பார்த்துருப்பீங்க. அந்த அடி அடிச்சதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா மோனிகா நீ வந்து என்கிட்ட வந்த உடனே நல்லவளாக இருந்தால் 8 வருஷம் நல்லா தான் வாழ்ந்தேன், உன்னை நல்லா தான் பார்த்துக்கினேன். நீ திடீர்னு எனக்கு இந்த மாதிரி பண்ண நினச்சிக்கங்க, ஏன் நான் தப்பு பண்ணால் நீ பண்ணணுமான்னு அவசியமே கிடையாது, ஓகேங்களா? நீ என்னை எப்படியோ சொல்லி திருத்திருக்கலாம். இந்த பிரச்சனையை நீ பண்ணாமல் இருந்ததுன்னா ஜெய்சன் உன்னை விட்டு எங்கேயுமே போயிருக்க மாட்டான். எனக்கு இதை பார்க்கும்போது மேடம், இப்போ ஒரு பொண்ணு கெட்டவளா இருந்தா
என்னதான் கெட்டவளா இருந்தாலும் அவ்வளோ அடிச்சு அவ்வளோ அபியூஸ் பண்ணணும்னு இல்ல சார்.
ஓகே நைஸ். அது எப்படின்னா இது மற்றவங்க எப்படின்னு எனக்கு தெரியாது, பட் என்னோட கேரக்டர் அதான். என் பொண்டாட்டியா நான் தப்பு பண்ணுறேன்னா என்னை நீ ஒழுங்கா வச்சுக்கிறல, ஆனால் நான் என்ன நினைப்பேன், தலை கூட திரும்ப கூடாதுன்னு நினைப்பேன். அந்த மாதிரி தான் இருந்த. நீ கெட்டவளா இருந்தனா உன்னை நான் ஏன் கேட்க போறேன்? நீ ஸ்டார்டிங் வந்து கெட்டவளா இருந்தா நீ கெட்டவன் நானும் கெட்டவன் ஜாலியாக இருந்துட்டு போயிடலாமே. ஆனால் நீ ஒழுங்கா தானே இருந்த என்கிட்ட. நீ ஒழுங்கா இருந்தனால தான் அந்த அடி உனக்கு. இந்த டைம்ல நீ இப்படி பண்ணனால உனக்கு அந்த பிரச்சனை. கேட்டதுக்கு இல்லை. இன்னொரு மேட்டர் என்ன மேடம், அன்னைக்கு காலையில கேட்குறேன், எனக்கு அவன் தான் வேணும், நான் அவனை லவ் பண்றேன், இது என்கிட்டயே சொல்லலாமா? அப்பயும் திருப்பி அடிச்சேன். அப்புறம் சொல்றேன் நான் சும்மா தான் விளாண்டேன், பாஸ்வேர்டு கூட அந்த நம்பர் தான் போட்டு வச்சிருந்தா. அப்போ அதெல்லாம் கேட்கும் போது நம்ம ரெண்டு பேரும் அந்யோன்யமா வாழ்ந்துட்டு நான் தப்பு பண்றேன், எப்பவுமே பண்ணுவேன், நீ அதை திருத்தி திருத்தி கரெக்டாக வைப்ப, நீ பண்ண மாட்டே, இது என்ன உனக்கு புதுசா? அது எப்படின்னா மேடம், மணிக்கணக்கா நைட்டு 2 மணிக்கு நான் மேலே படுத்துமா அவ கீழே படுத்துன்னு ஃபோன் பேசுறது. ஸோ இதெல்லாம் வந்து சத்தியமா என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா நான் ஏன் திருப்பியும் சொல்றேன்னா, நான் கெட்டவனா இருக்கிறனால தான் நீ வந்து என்னை பார்த்துக்கிற நல்லா, ஓகே, நல்லா திருத்தி வைக்கிற, நீ அதெல்லாம் பண்ணவே மாட்டியே, என்ன உனக்கு திடீர்னு இப்படி?
ஆனா ஏன் உங்க ஃப்ரெண்டை வந்து அவர் எதுவும் தப்பு பண்ணல அப்படின்னு சொல்றீங்க? அப்போ நீங்க வந்து அவரும் உங்களுக்கு துரோகம் தானே பண்ணியிருக்காரு.
ஏன்னா எனக்கு அவனை பத்தி தெரியும், என்கிட்ட சொல்லியிருக்கணும், அவனும் சொல்லியிருக்கணும். பட் இவன் என் ஒய்ஃப், அவன் என் ஃப்ரெண்டு. ஸோ நான் நம்பி தானே அனுப்பிச்சேன். ஒரு சிக்கன் பக்கோடா வாங்கினா கூட 2 பேரும் ஏய் போ அக்கா போய் வாங்கி கொடு அப்படின்னு தான் அனுப்புவேன். அப்போ அவன் எனக்கு பண்ண துரோகத்தை விட நீ என்ன பண்ணியிருக்க எனக்கு? ஜெய்சன் உன்னை நான் அப்படி பார்த்தது இல்லையே, ஏன்னா நீ தான் எல்லாமே நான் என்ன கரெக்டாக வச்சுப்பியே. ஸோ அதை அடிச்சு முடிச்சிட்ட பிறகு காலையில் அவங்க அம்மா வந்தாங்க. அவங்க அம்மா வந்து நான் சொல்கிறேன், அப்பயும் அவங்க அம்மா ஒத்துக்கல, அவங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறேன் ஒத்துக்கல, யாருமே ஒத்துக்கல. அப்புறம் எல்லாருக்கும் வீடியோ ஷேர் பண்ணேன். அன்னைக்கு சாயந்தரம் நல்லா இருந்தாங்க. அடுத்த நாளைக்கு ஸ்டேட் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்களா. அதான் அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போனோம்ல, அப்போ வந்து அந்த கம்ப்ளைண்ட் ஸ்டான்லியில் ஆச்சு. ஏன்னா அது வந்து அந்த அடிச்சனால கம்ப்ளைண்ட். சரி ஓகே கம்ப்ளைண்ட் ஆச்சு, இது வீட்டு ஃபேமிலி பிரச்சனை தானே, உன் மேலே தப்பு இல்லைன்னா நீ இதை பேசி முடிச்சிருக்கலாம்ல, வீட்டிலே வச்சு அம்மா எங்கள் அம்மா கூப்பிடு எங்கள் அம்மா கூப்பிடு, என்னை அடிச்சது தப்புமா, உங்கள் புள்ள எனக்கு வேணாமா,
இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா இந்த மாதிரி அடிச்சு இந்த மாதிரி பிரச்சனை பண்றதெல்லாம் பண்ணிருக்கீங்களா?
அடிச்சிருக்கேன் பண்ணியிருக்கேன், ஸ்டேஷனில் நீ போய் இவனை சும்மா மிரட்டிட்டு விடுங்கன்னு தான் சொல்வேன். அன்னைக்கு நைட்டு என்னை சார் கூப்பிட்றாரு, கூப்பிட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு, ஃபேமிலி பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. சரி போ ஜெய்சா, நீ போ எழுதி கொடுத்துட்டு இது அது பேர் பேசி முடிச்சுக்கலாம், ஃபேமிலி பிரச்சனை. அன்னைக்கு நைட்டு என்ன வீட்டுக்கு அமிச்சிட்டு இவங்க அங்கே நிற்கிறாங்க, நின்று எனக்கு டைட் பண்ணுறாங்க. நான் உன் ஹஸ்பண்ட் தானே, நீ என்ன டைட் பண்ணோம் என்ன? அப்புறம் சொல்லி அடுத்த வீட்டுக்கு அனுப்புறாரு. அடுத்த நாள் காலைல 6 மணிக்கெல்லாம் வந்து என்ன போலீஸ் பிடிக்கிறாங்க. நான் உன்னை அடிச்சேன்பா, ஒத்துக்கிறேன்ப்பா, நான் சாரி கேட்கறேன், ஏதோ ஒன்றுப்பா, புருஷன் தான்ப்பா அடிக்கிறேன், அந்யூன்யமா வாழ்ந்தப்பா 8 வருஷம்.
புருஷன் அடிக்கிறேன்னு சொன்னாலும் தப்பு.
அது
அது எவ்வளோ தப்பு பண்ணியிருந்தாலும் ஒருத்தர் அவ்வளோ அபியூசிவா அடிக்கிறதுனால தான் அவங்க மேல தப்பு இருந்தாலும் நீங்க அடிச்சது வந்து பெருசா ப்ரொஜெக்ட் ஆயிரும்.
ஓகே. என்னன்னா நீ கேட்கறது நல்ல கொஸ்டின். புருஷன் அடிக்கிறதுனால நீ பண்ண விஷயம் அப்படி, நீ எப்பவுமே பண்றவளா இருந்தா பரவாயில்லையே, நீ தான் அப்படி பண்ணாதது இல்லை ஆச்சு.
நீ தான் கரெக்டாக இருக்கியே. அப்போ திடீர்னு உனக்கு பண்ணோன்னா இந்த மாதிரி ஒரு பையனை போய் நீ ஏன் தூண்டுறான்? அவனா சொல்கிறான், இந்த மாதிரி உங்கள் ஒய்ஃப் தான் வராங்க, உங்கள் ஒய்ஃப் தான் நான் நோண்டுறாங்க, இந்த மாதிரி டிப்ரெஷனில் இருக்கேன், என்கிட்ட பேசு. கேட்டால ஜெய்சன் என்ன பண்ணுறான் கிரவுண்டில், அதை பற்றி கேட்கறதுக்கு 1 hour போவாதா, 4 ஹவராக பேசுவேன். நைட் 2 மணிக்கு ஜெய்சன் கிரவுண்டில் என்ன பண்ணுகிறான்? ஜெய்சன் வீட்டில் தூங்கின்னு இருக்கான். அப்பயும் எதுக்கு அந்த பையனை நோண்டுற? ஸோ அன்றைக்கி நைட்டு பார்க்குறேன், என்னை வீட்டுக்கு அமிச்சிட்ட பிறகு அவங்க அண்ணன் தம்பிங்களாம் நின்று, அவள் லைஃப் இப்படி நிற்கிறது மெயின் காரணமே அவங்க அண்ணன் தம்பிங்க தான். இப்போ அவன் பொண்டாட்டி புள்ளிங்களோட சந்தோஷமா இருக்கானுங்க, உன்னை தனியாக விட்டானுங்க. ஒரு மாதம் அவன் கூட நின்று கத்துவானுங்களா, ஏ என் தங்கச்சி நோண்டாத, என் தங்கச்சி நோண்டாதன்ட்டு. இப்போ எங்கே நிற்கிற நீ? நான் தனியாக இருக்கேன், நீ தனியாக இருக்க. என் பிள்ளைங்க 1000 தான் மேடம், பிள்ளைங்களை விட மாட்டேன். இங்கே தான் அதை சொன்னல, என் வீடுங்கன்னா பக்கத்தில் தான் இருக்கா மோனிகா. இவங்களாம் சொல்கிற மாதிரி பிள்ளைங்களை எங்கேயும் விட மாட்டேன், பிள்ளைங்களை என் கூட வச்சுப்பேன், எங்கள் அம்மா விட மாட்டாங்க. ஸோ அவள் போய்
ஆனா அவங்க ஒரு ஆடியோ ப்ரூஃப்லாம் காட்டுறாங்களே சார், நீங்க வந்து குழந்தைங்க யார் வேணா அப்பான்னு சொல்லிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னது.
என்னன்னா அது வந்து அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததெல்லாம் காட்டியிருக்க மாட்டா. என் பிள்ளைங்களை நான் எங்கே வேணா, நான் என்ன கேட்டேன், மோனிகா என் பிள்ளைங்க என்னை தவிர யாரையும் அப்பான்னு கூப்பிடக்கூடாது, நீயும் என்னை விட்டு வேற எங்கேயும் போகக்கூடாது, நானே தப்பு இருந்தாலும் அது எப்படி முடியும் அப்படின்னு ஒரு மாதிரி வல்கரா பேசிட்டு அதுக்கப்புறம் அதான் என்னோட சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, பொய்ய உண்மையை மறைக்க பொய்யை மறைக்க எதனா ஒன்று கிடைச்சா போதுமாங்களே. நான் சொன்னேன், ஏய் சரி தப்போ என் பிள்ளைங்க யாரோனா அப்பான்னு கூப்பிட்டுட்டோம். அது வந்து முன்னாடி நடந்த கான்வர்சேஷன் தெரியல உங்களுக்கு, யாருக்குமே தெரியல, என்கிட்டயும் இல்லை, மெசேஜ் டெலிட் பண்ணிட்டேன். அவ சொன்னது எனக்கு இதுக்கு மேலே அவள் தேவையில்லைல்ல.
ஏன் டெலீட் பண்ணீங்க?
அன்னைக்கு நைட்டு என்ன அன்னைக்கு காலைல பிடிக்கிறாங்க, நான் ரிக்வஸ்ட் பண்ணேன் மோனிகா, காலைல ஒரு ரிக்வஸ்ட் பண்ணேன், ஒரு வாட்டி என்னை மன்னிச்சுக்கோன்னு. சரி இப்போ நீ இவ்வளோ ஆடுறியே, என் புருஷன் இப்படி போயிட்டான் அப்படி இப்படின்ட்டு என்னை உள்ள தள்ளும் போது எதுக்கு உனக்கு இந்த வாய் இல்லை? உங்க அண்ணன் கிட்ட சொல்ல வேண்டியதானே? உங்க அண்ணன் வந்து இப்போ அவன் லைஃப்பை பார்த்துன்னு போயிட்டான், இப்போ உன் லைஃப் எங்கே போச்சு? இப்போ அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க கூட போயிட்டானுங்கப்பா, இப்போ நீ தனியாக தானே இருக்க. அப்போ உன்கிட்ட கெஞ்சினல, எங்கள் அம்மா கூட அன்னைக்கு இல்லை, கையெடுத்து கும்பிட்டேன் உள்ள என்ன செல்லில் ஜெயில் உள்ள வைக்கும் போது கெஞ்சினேன், ஒரு வாட்டி ரிக்வஸ்ட் பண்ணு, ஒரு வாட்டி ரிக்வஸ்ட் பண்ணு. இப்போ நீ கத்துறத அப்போ எனக்கு ஒரு நிமிஷம் மனசு இறங்கியிருந்தானா நான் என்னத்துக்கு நம்ம இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கே வந்திருக்காது. ஸோ இல்லை சார் ரிமாண்ட் அடிச்சே ஆகணும் சார், நான் உன்னை அடிச்சது பிடிச்சது எல்லாத்தையும் வந்து காட்டுறேன், உள்ளே தள்ளி ஆகணும்னு வெளியே சிரிக்கிறா. இப்போ நீ இவ்வளோ கத்துறதுக்கு எனக்கு முன்னாடியே பண்ணியிருக்கலாமே. ஜெயில் வாழ்க்கைனா என்ன அவங்களுக்கு தெரியுமா? இல்லை அவங்க குடும்பத்தில் யாருன்னா போயிருக்காங்களா?
அவங்க அம்மா முந்தா நேத்து என்ன சொன்னாங்க?
நம்ம உட்காந்து பாத்ரூம் போனால் ஆப்போசிட்ல பார்ப்பானுங்க. இதெல்லாம் கஷ்டம் மேடம். ஒன்னே ஒன்று தான் மேடம், நான் உள்ளே போகும்போது கல்யாணம் பண்ணல மேடம், உள்ளே போனோன்னு தான் எனக்கு எல்லாமே நான் ரியலைஸ் பண்ணேன். எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க என்னை பெற்று. என்னன்னா சின்ன வயசுல இருந்தா ஜெயிலுக்கு அனுப்பினுறாங்க. ஜெயிலுக்கு போனேன், உள்ளே உட்காந்து யோசிச்சேன், எனக்கு என்ன தோணுதோ நான் அதான் யோசிக்க முடியும். இப்போ எப்படி மேடம், இப்போ ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்ட பிறகு நான் திருப்பி அவன் பக்கத்தில் பார்த்துன்னு தங்கக்குட்டி சார் பரவாயில்ல நீ தானே அனுப்பிச்சு அப்படின்னு சொல்ல முடியுமா என்னால்? இல்லை அவள் பண்ணதுக்கு வந்து நான் வந்து அப்போ படுத்துனா ஓகே இவ சும்மா தான் அனுப்பியிருக்கா போல இப்படின்னு பார்த்து அதையும் விட்டுற சொல்கிறீங்களா? அது மற்ற கேரக்டர், என்னால் அப்படி முடியாது. ஸோ ஜெயிலுக்கு போனேன், வந்தேன், வெளியே வந்தேன், நின்றேன், பேசினேன். ஒரே வார்த்தை தான் அவங்க அண்ணன் சொன்னான், இதுக்கு மேலே ஜெய்சனை வந்து மோனிகா பக்கம் அவங்க அண்ணனே சொன்னது தான். நான் ஏன் டிவோர்ஸ்க்கு இது பண்ணலன்னா, அவங்க நம்ம டிவோர்ஸ்க்குலாம் போத்தாவில்ல, அது நடக்கும்போது நடந்துக்கிட்டோம். லீகலாக
ஆனாலும் டிவோர்ஸ் பண்ணாம நீங்க செகண்ட் மேரேஜ் பண்ணக்கூடாதுல்ல.
டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு என்ன ப்ரூஃப் சொல்லுங்க? ப்ரூஃப் டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு
வேண்டாம் அப்படின்னும் போது அவங்களுக்கும் வேணாம் உங்களுக்கும் வேணாம்னா டிவோர்ஸ் நீங்க பண்ணிடலாம்ல.
அதான்டா, டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு என்ன ப்ரூஃப் கொடுக்கணும் கோர்ட்டில்?
மியூச்சுவலா பிரியறது தானே. அவங்களுக்கும் எனக்கு செட் ஆகல அவங்க சைட்ல இருந்து பிரச்சனைகள் இருக்கு.
அவ்வளோதான். அதுதான் ஸ்டேஷன்ல கொடுத்தாச்சு. டிவோர்ஸ் கொடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் மேரேஜ் சர்டிஃபிகேட் வேணும். என்கிட்ட அதுவே கிடையாது. முதல்ல நாங்கள் ப்ராப்பராக மேரேஜே பண்ணல. நாங்கள் ரெண்டே பேர் தான் ரெண்டு கோயிலில் மேரேஜ் பண்ணோம். அந்த அந்த ரவுடி பசங்க எவனோ ஒருத்தன் அவங்க வச்சு தான்.
எதனால கல்யாணம் பண்ணீங்க மோனிகாவை?
நான் லவ் பண்ணி எப்பயும் மோனிகா பிரேக் பண்ணி என்ன ஒரு ஷூட்டுன்னு இந்த மாதிரி கூப்பிட்டு வச்சு கழுத்துல கத்தி வச்சு கல்யாணம் பண்ணான். அந்த கடலுக்குள்ள இறக்கி அன்னைக்கே கல்யாணம். இங்கேருந்து எங்க அம்மா கிட்ட சும்மா சொல்லிட்டு போனேன்.
அதுக்கப்புறம் 8 இயர்ஸ் வாழ்ந்திருக்கீங்கல்ல?
Because என்ன பண்றது, வந்தாச்சு போயாச்சு, திருப்பி அவளை விட்டு நான் போகணுமா? வாழ்ந்துட்டேன். குழந்தை பிறந்த பிறகு தான் நாங்கள் ரெண்டு பேரும் அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கே வந்தோம்.